வணக்கம் அவர்களே. பாரிஸ் புறநகரில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய திருட்டு நடந்திருக்கின்றது. இது ஒரு கடை உரிமையாளருக்கு தான் நடந்திருக்கின்றது. அந்த உரிமையாளருடைய அடையாளம் வந்து தெரியல, தமிழராகவும் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், இரவு 1:35 மணி அளவில் BMW காரில் 3 பேர் ஹூடியோட வந்திருக்கணும். அதை வந்து கையில் துப்பாக்கியும் வைத்திருந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவர்கள் வந்து முதல்ல ஒரு மாதிரி வீட்டை திறந்து உடைச்சு உள்ள வந்து வீட்டு, அதாவது கடை உரிமையாளர், அவருடைய மனைவி, மற்றது 15 வயது 13 வயது 2 மகள் தான் வந்து வீட்டில் இருந்திருக்கிறார்கள். முதல்ல மகள் இந்த தலையில துப்பாக்கி வைத்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு வந்து மனைவிக்கு வந்து தலையில அடித்திருக்கிறார்கள். அதேபோல கடை உரிமையாளர் அந்த கணவருக்கு வந்து அடிச்சு பல்லையே உடைச்சிருக்கிறார்கள், அதாவது வாயை உடைச்சிருக்கிறார்கள். உடைச்சு அவன் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அதை அவையில அடித்து விரட்டி அவன் பணத்தை வந்து பெற்றுக்கொள்றது. அப்போ ஒரு பேக்கை தேடி தான் நான் வந்திருக்கிறான்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அந்த பேக்கை வந்து கேட்டிருக்கேன். அந்த பேக்கில் வந்து கிட்டத்தட்ட பல ஆயிரம் யூரோக்கள் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில வந்து அவர்களை அடித்து விரட்டி அந்த பேக்கை எடுத்துட்டு BMWல தப்பி சென்றிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த 3 பேருமே தப்பி சென்றிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதுக்கு பிறகு வந்து காவல்துறை சென்று காவல்துறை வந்து 3 பேரையுமே பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்கின்றது. அந்த கடை, அந்த உரிமையாளர் வந்து கடை பபினில தான் வச்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு மிக அதிர்ச்சியை அந்த பகுதியில் ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், தைரியமாக 3 பேர் வந்து வீட்டை உடைச்சு, அதாவது எனக்கு இந்த தகவல் தெரிஞ்சிருக்கு அவர் காசு வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி, ஒரு பேக்கில் காசு இருக்குன்ற தெரிஞ்சு, சரியா தெரிஞ்சு, அதாவது என்ன திட்டமிட்டு அவையில வந்து கண்காணிச்சு அவருடைய வீடுகளை கண்டுபிடிச்சு, இது ஒரு சாதாரண வழிப்பறி இல்லை, இது ஒரு திட்டமிட்டு சரியான முறையில் செயற்படுத்தப்படும். இதுதான் வந்து உண்மையில சமூகத்துக்கு ஆபத்தானது. காரணம், இவன் வந்து தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருப்பாங்க, மற்ற இவங்க வந்து பலமாக இருப்பாங்க. சொன்னால் துப்பாக்கி வைத்திருக்கிறார்கள். அதை விட மிக திட்டமிட்டு எல்லாத்தையும் கண்காணித்து செய்ய வந்து அது மிக சரியாக நடக்கும். அங்கே வேலை சரியாக நடக்கும். அதே போல் அது இழப்பும் வந்து பெரிய பக்கம் பெருசாக இருக்கும். சொன்னால் அவங்க சாதாரணமாக சின்ன இதுகளுக்கு பிளான் பண்ண மாட்டாங்க. அப்போ இந்த ஆர்கனைஸ்டு கிரைம்ஸ் வந்து பாரிஸில் அதிகரிச்சிருக்கின்றது வந்து தமிழர்கள், அதாவது இது எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வராது. கொஞ்சம் காசு உழைக்கிறாக்களுக்கும் காசு புழங்குறவையும் தான் மிக கவனமாக இருக்கணும். அவர்கள் யாரை வந்து கூட டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பிரெஞ்சுக்காரங்களை வந்து உண்மையில தவிர்த்துடுவாங்க. காரணம், பிரெஞ்சுக்காரங்களை கை வச்சா கேஸ் ஆகும்னு அவங்களுக்கு தெரியும். எப்படியும் வெளிநாட்டுக்காரங்கள் புலம்பெயர்ந்த ஆக்கள், அதாவது காசு புழங்குற புலம்பெயர்ந்த ஆக்கள், தமிழரோ இல்லை வேறு நாட்டு கொஞ்சம் அப்பாவியாக இருக்கக்கூடியவர்களை தான் வந்து இவர்கள் இலக்கு வைத்து செய்வார்கள் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஆனபடினால தமிழ் காசு புழங்குற வர்த்தகர்களாக இருக்கட்டும், வேறு யார்களாக இருக்கட்டும், மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நிலைமை, பரிசு நிலைமை, பாரிஸ் புறநகர் பகுதிகளில் நிலைமை எல்லாமே வந்து எப்படி என்றது உங்களுக்கு வடிவாக தெரியும். உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னு சொல்லிச்சு நாங்கள் வாழில் கன காலத்துக்கு. ஆனபடினால அதை சரியாக அறிஞ்சு நீங்கள் வந்து ஒரு சரியான இதில் இது உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளலாம். வேறு ஒன்றுமே செய்யலாது. போலீஸ் எல்லாம் அதுக்கு பிறகு தான் வரப்போகுது. நாங்களே அதுக்கும் பின்னுக்கு தான் நாங்களும் வருவோம். அப்போ நீங்கள் அதுக்குரிய மாதிரியான வழிவகைகள் உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்களை எப்படி பாதுகாக்கணும்ன்றது அதை வந்து முயற்சி செய்து கொள்ளுங்கள். இது சம்பந்தப்பட்டு உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் இருந்தால் கட்டாயம் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.